டிசம்பர் பதினான்கு வரை வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை. டிட்வா சூறாவளி, இலங்கை காப்புறுதி ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவின் அறிவித்தல். வடக்கில் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணத் தொகை வெடித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. யாழ் கடற்கரையில் மிதந்து வந்த மர்ம பொதி, உள்ளே இருந்த பொருட்களால் பரபரப்பு. பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அரசு திணைக்களங்கள் குறித்து கடுமையாகும் நடைமுறை, அரசாங்கத்தின் அதிரடி அறிவிப்பு. இலங்கை முழுவதிலும் இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்புள்ளது. அத்தோடு அதிக ஈரப்பதன் கொண்ட கீழே காற்றுகளின் வருகையும் இருக்கும். எனவே இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை நாடு முழுவதிலும் பல பகுதிகளுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய, தென், மேல், ஊவா மற்றும் சப்ரகமுக, வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்கள் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக மேற்குறிப்பிடப்பட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் சப்ரகமுக போன்ற ஏனைய பகுதிகளை விட அதிக மழை பெறும் வாய்ப்பு உள்ளது. மேலும் சில நாட்கள் மலையக பகுதிகளில் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களில் இருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பது சிறந்தது. இன்றும் மலையகத்தின் பல பிரதேசங்களினதும் மண் ஈர உள்ளடக்கத்தை முழுமையாக கொண்டுள்ளது. டிட்வா புயலின் பின்னர் இன்று வரை ஆவியாக்கத்துக்குரிய வெப்பநிலை நிலவவில்லை. மிக குறைவான சராசரி வெப்பநிலையை நிலவுகின்றது. குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக நுவரேலியா மாவட்டத்தில் சராசரி வெப்பநிலையாக பதினோரு பாகை செல்சியஸ் வெப்பநிலையே நிலவுகின்றது. இன்னமும் பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. ஆறுகள் முழு கொள்ளளவோடு பாய்கின்றன. மலையகம் முழுவதற்கும் அவ்வப்போது கனமழை தரக்கூடிய வளிமண்டல தளம்பல் நிலை தென்மேற்கு இலங்கையில் இன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த சூழ்நிலைகள் மலையகத்தின் பல பகுதிகளிலும் மண்சரிவு அபாயத்தை உருவாக்கும். எனவே தொடர்ந்தும் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதே சிறந்ததாகும். இது தொடர்பான அதிகாரிகளும் மக்களுக்கு இது தொடர்பாக விழிப்பூட்ட வேண்டும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களின் குளங்களின் நீர்மட்டத்தை தற்போது முழு வழங்கல் மட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேணலாம். ஏனெனில் எதிர்வரும் ஜனவரி நடுப்பகுதி வரை வடக்கில் பருவமழை கிடைக்கும் என்பதனால் பின்னாட்களில் கிடைக்கும் மழையை வைத்து முழு கொள்ளளவை பேணலாம். குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வங்காள விரிகுடாவில் இரண்டு காற்று சுழற்சி உருவாகி இலங்கைக்கு அருகே நிலை கொள்ளும் வாய்ப்புள்ளது.
எனினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். மேற்குறிப்பிடப்பட்ட நாட்களில், அதாவது எதிர்வரும் எட்டு முதல் பதினான்கு வரை கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான்பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்துமுள்ள மக்கள் இது தொடர்பான அவதானத்துடன் இருப்பது சிறந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட காப்புறுதி செய்யப்பட்ட அபாயங்கள் தொடர்பான உரிமை கோரல்களுக்கான கொடுப்பனவுகளை விரைவுபடுத்த காப்புறுதி நிறுவனங்கள் ஒப்புக்கொண்டுள்ளதாக இலங்கை காப்புறுதி ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. டிசம்பர் மூன்றாம் திகதியன்று நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரியபெரும மற்றும் ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி அஜித் ரவீந்திர டி மெல் உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் கலந்து கொண்ட விசேட கூட்டத்தை தொடர்ந்து இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட காப்புறுதிக்காரர்களின் சரியான நேரத்தில் நிவாரணம் கிடைப்பதை உறுதி செய்வதற்காக உரிமைகோரல் தீர்வுகளை விரிவுபடுத்துவதாகவும் நிர்வாக தாமதங்களை நீக்குவதாகவும் காப்புறுதி நிறுவனம் உறுதியளித்துள்ளது. காப்புறுதி தீர்வு செயல்முறையை ஆணைக்குழு நெருக்கமாக கண்காணித்து வருவதாகவும் இலங்கை காப்புறுதி ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் தங்கள் நிறுவனங்களை தொடர்பு கொள்வதில் சிரமங்கள் எதிர்கொள்ளும் காப்புறுதிதாரர்களுக்கு உதவுவதாக இலங்கை காப்புறுதி ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு நான்கு ஒன்று எட்டு ஐந்து ஒன்று ஒன்று என்ற இலக்கத்தின் மூலம் தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட அனர்த்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவித்தொகை வழங்குவதில் எவ்விதமான முறைகேடுகளுக்கோ அல்லது பாரபட்சங்களுக்கோ ஊழலுக்கோ இந்த அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என வடக்கு மாகாண ஆளுநர் நான் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அண்மைய நாட்களில் உதவித்தொகை வழங்கல் தொடர்பில் முன்வைக்கப்படும் பல்வேறு கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்திய ஆளுநர் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தகவல்கள் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்திய ஆளுநர் இது தொடர்பில் விசேட தெளிவுபடுத்தலை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஜனநாயக கட்டமைப்பில் அரசு செயற்பாடுகள் குறித்து கேள்விகள் எழுப்பப்படுவதையும் விழிப்புடன் இருப்பதையும் நாம் வரவேற்கின்றோம். ஆனால் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு நிற்கும் மக்கள் மத்தியில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி குழப்பத்தை ஏற்படுத்துவதை தவிர்ப்பது சமூக பொறுப்புள்ள அனைவரது கடமையாகும். உதவித்தொகை வழங்குவது தொடர்பில் யாழ்ப்பாண மாவட்ட செயலாளருடன் விரிவாக கலந்துரையாடினேன். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட திருத்தப்பட்ட சுற்றறிக்கைகளுக்கு அமைவாக பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவலகர் மற்றும் கிராம மட்ட ஏனைய அலுவலர்கள் ஊடாக தெரிவு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
இதில் எவ்வித ரகசியத்தன்மையும் இல்லை. உதவித்தொகையை பெற தகுதியானவர்களின் பெயர் பட்டியல் அந்தந்த பகுதிகளில் பகிரங்கமாக காட்சிப்படுத்தப்படும். இதனை மாவட்ட செயலாளரும் உறுதிப்படுத்தியுள்ளார். மிக முக்கியமாக மக்களுக்காக உதவித்தொகை இன்னமும் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவில்லை. அவ்வாறு பணம் வைப்பிலிடப்படும் முன்னரே முறைகேடுகள் நடந்துவிட்டதாக அரைகுறை தகவல்களை கொண்டு பரப்பப்படும் செய்திகள் அடிப்படையற்றவை. தெரிவு பட்டியல்கள் பகிரங்கப்படுத்தப்பட்ட பின்னரே கொடுப்பனவுகள் இடம்பெறும் என்பதனால் பொதுமக்கள் தேவையற்ற வதந்திகளை நம்பி அச்சமடைய தேவையில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தின் பிரதான இலக்கு அரசு இயந்திரத்தில் புரையோடி போயிருந்த ஊழலை ஒழிப்பதேயாகும். எனவே மக்களின் கண்ணீரில் லாபம் தேடும் ஈன செயலுக்கோ அல்லது முறைகேடுகளுக்கோ இனி இடமில்லை. நிவாரணப் பணிகளில் ஈடுபடும் எந்த ஒரு அதிகாரியாவது அவர் இந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தவறிழைத்தாலோ அல்லது ஊழலில் ஈடுபட்டாலோ பாரபட்சம் காட்டினாலோ அவருக்கு எதிராக கடுமையான சட்டம் மற்றும் ஒழுங்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதில் எந்தவித சமரசமும் இல்லை என்று வடக்கு மாகாண ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். நெடுந்தீவு தெற்கு கடற்பகுதியில் இருந்து பெருந்தொகையான வெளிநாட்டு சிகரெட்டுகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் கை கடிகாரங்கள் ஆகியவற்றை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கடந்த மூன்றாம் திகதி நெடுந்தீவு தெற்கு கடற்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் கடலில் மிதந்து வந்த ஒன்பது பொதிகளை கடற்படையினர் மீட்டு அவற்றை சோதனையிட்டனர். சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள், நூற்றி ஐம்பது அழகு சாதன கிரீம்கள், வேறு பொருட்கள், பத்து கடிகாரம் என்பன இந்த பொதியில் காணப்பட்டன. கடத்தல்காரர்கள் கடற்படையினரின் படகினை கண்ணுற்று பொதிகளை கடலுக்குள் வீசிவிட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என கடற்படையினர் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இதேவேளை மீட்கப்பட்ட பொருட்களை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக நெடுந்தீவு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பேரிடர் நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மீண்டும் திறப்பதற்கான சரியான திகதி நாளை கல்வி அமைச்சில் நடைபெறும் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாகல ஹலுவவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நாட்டில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலச்சரிவு காரணமாக இறந்த பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கை குறித்து புள்ளி விவரங்கள் இன்னும் பெறப்படவில்லை. பல மாணவர்களின் அனைத்து பாடசாலை புத்தகங்கள், பைகள் மற்றும் காலணிகள் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பதுளை, அனுராதபுரம், பொலனறுவை, கண்டி மற்றும் பிற பகுதிகளில் சேதமடைந்த அனைத்து பாடசாலைகளும் தற்போது பழுது பார்க்கப்பட்டு வருவதாகவும் பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படுவதற்கான சரியான திகதி நாளை கல்வி அமைச்சில் நடைபெறும் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பேரிடர் பாதித்த பகுதிகளில் உள்ள பாடசாலை மாணவர்களின் மனநலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயற்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் நாட்டில் இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடசாலை குழந்தைகள் டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெப் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசு திணைக்களங்கள் மற்றும் அலுவலகங்களினால் வெளியிடப்படும் சுற்றறிக்கைகள், கடிதங்கள் மற்றும் அறிவித்தல்கள் முன்மொழிவுகளிலும் வெளியிடப்பட வேண்டும் என உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். தற்போது நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலை காலப்பகுதியிலும் தனிச்சிங்கள மொழியில் மாத்திரம் அரசு திணைக்களங்கள் மற்றும் அலுவலகங்களின் அறிவுறுத்தல்கள் அனுப்பப்படுகின்றமை தொடர்பில் ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பிய நிலையிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். மத்திய ஊவா மாகாணம் உள்ளிட்ட தமிழர்கள் செறிந்து வாழும் அனைத்து பகுதிகளிலும் தனிச்சிங்கள மொழியில் மாத்திரம் அறிவித்தல்கள் விடுக்கப்படுகின்றமை தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் மும்மொழி கொள்கையை பின்பற்றுமாறு அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். எனினும் கடந்த நாட்களில் அதனை பின்பற்றி இருக்கவில்லை என்றால் அது குறித்து ஆராய்வதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் விடயம் தொடர்பில் அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்தல் விடுத்து உடனடி நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அதற்கமைய நாளை முதல் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் வெளியிடப்படும் அறிவித்தல்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்பட வேண்டும் என்பது தொடர்பில் தாம் பரிந்துரை விடுப்பதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.